வெளியாகியிருக்கிறது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இடங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தலைவாசல், செல்லியம்பாளையம், நாழிக்கல்பட்டி பகுதிகளை ஆய்வு செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். ரியாஸ், முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு எங்கு நடத்துவது தொடர்பாக தற்போது ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. முதலில் இந்த மாநாடு மதுரையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு பகுதிகளில் இந்த மாநாடு எங்கே நடத்தலாம் என்பது குறித்தான ஆய்வுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. நடிகர் விஜயினுடைய இந்த முக்கியமான ஒரு தன்னுடைய அரசியல் முதல் மாநாடு எங்கே நடத்தலாம் என்பது குறித்தான பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொண்டு வருகின்றன. இங்கு பொறுத்தவரையில் விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் இருந்த அமைப்பு மக்களுக்கான பல்வேறு மருத்துவ முகாம்கள், ரத்த தான முகாம்கள், பல்வேறு மக்கள் நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தன. இந்த நிலையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னையிலும் நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் இந்த கட்சியினுடைய கொடி எப்பொழுது அறிமுகப்படுத்தலாம், அதே போல இந்த கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு எங்கே நடத்தலாம் என்பது குறித்து தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் பேசப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் சேலம் மாவட்டத்தில் தற்போது அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சேலத்துல பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. இந்த சேலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சேலம் தலைவாசல் பகுதி, அதே போல சேலம் பெத்தநாயக்கன் பாளையம் அடுத்துள்ள செல்லியம்பாளையம், திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்ற செல்லியம்பாளையம், அதே போல சேலம் சீலாயக்கன்பட்டி அடுத்துள்ள நாளிக்கல்பட்டி ஆகிய இடங்கள்ல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்போது இந்த பகுதிகளில் வந்து தற்போது பார்வையிட்டிருக்காரு. நடிகர் விஜயினுடைய முதல் அரசியல் மாநாடு என்பதால் மிகப்பெரிய அளவில் நடத்துவதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த மாநாடு சேலத்தில் நடத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பது குறித்தும் கட்சி நிர்வாகிகளுடன் புஸ்ஸி ஆனந்த் தற்போது ஆலோசனை மேற்கொண்டார். சேலத்தை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள்ல எந்த பகுதியில இந்த மாநாடு நடத்தலாம் என்பது குறித்து நேரில் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் திருச்சி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் நேரில் பார்வையிடப்பட்டு நடிகர் விஜயின் ஒப்புதல் பெற்று எங்கே மாநாடு நடத்தலாம் என்பது குறித்தான அறிவிப்பு பிறகு வெளியாகும். தற்போது சேலத்தில் இந்த 3 இடங்களில் விஜய் மக்கள் இயக்க கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் தற்போது நேரில் சென்று அந்த 3 இடங்களிலும் பார்வையிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்தீன்.